அனைவருக்கும் வணக்கம். சந்தன மரத்தை ராசி நிறமாக கொண்டிருக்கும் மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் வாழ்ந்து காட்டி வெற்றி நடை போட இருக்கீங்க. எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2025ஆம் ஆண்டு அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த புது வருடத்தினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய பண தேவையை குரு பகவான் பார்த்து கொள்ள இருக்கிறாருங்க. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த வருடம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக அமையிருக்கு. கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு வரும் மேசராசியினர் இந்த வருடத்தில் உங்களுடைய கடன்கள் அனைத்தையுமே அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. பல நன்மைகள் இந்த வருடத்தில் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. அதனால் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் நிலை கொண்டுள்ள செவ்வாயினுடைய நிலையினால உடல் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு இல்லைங்க. உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்தால் மட்டுமே போதுமானதா இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடத்தில் அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இந்த பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமே ஏற்பட இருக்கு என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்பதுதான் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ஆட்சி புரிவதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளினுடைய அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த புது வருடத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் இந்த இடமாற்றத்தின் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட அதற்கான முயற்சிகளை இந்த புது வருடத்தில் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு தங்களுடைய பதவிகளில் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதுசா படித்து முடித்துவிட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் மேசராசி அன்பர்களுக்கும் கூட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மேசராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால லாபகரமான ஒரு வருடமா தான் இந்த 2025ஆம் ஆண்டு அமைய இருக்குதுங்க. உற்பத்தியை சற்று உயர்த்தி கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு விற்பனையும் அதிகரிப்பு இருக்குங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் அல்லது புதிய கிளைகள் ஆகியவற்றை திறப்பதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைப்பதால உங்களுடைய முன்னேற்றத்திற்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த புத்தாண்டு அமைய இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகளுக்கு புதிய தொழில் நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பும் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக இருக்கு. ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகளும் வருமானமும் இந்த புத்தாண்டில் அதிகரிக்க இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு மாதம் அல்லது வருடம் என்று கூட சொல்லலாங்க இந்த 2025ஆம் ஆண்டு. அதுபோல இந்த வருடத்துல நீங்கள் அளவோடு முதலீடு செய்து புதிய படங்களை தயாரிக்கலாம். நிச்சயம் லாபம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. கலைத்துறையில் உள்ள நடிகர் நடிகைகளுக்கு மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பும் கிடைக்க இருக்குது. பலர் அரசியல்ல ஈடுபட இருக்கீங்க. சொந்த படம் எடுப்பதும் லாபகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்துங்க. புதிதாக திரைப்படத்துறையில் சேர்வதற்கு விருப்பமுள்ள மேசராசினருக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. பல காரணங்களினால இதுவரை மூடப்பட்டிருந்த திரையரங்குகளை மீண்டும் திறப்பதற்கும் லாபகரமாக இயக்குவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த 2025ஆம் ஆண்டான இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. முதல் 2-3 மாதங்கள் எந்தவித பிரச்சனையும் இன்றி உங்களுக்கு செல்வாக்கு நீண்டிக்குங்க. அதுக்கு பிறகு சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகுங்க. உங்களிடம் நெருங்கி பழகிய நண்பர்களினாலேயே பிரச்சனைகள் ஏற்பட இருக்குது. உங்களை பற்றி மேலிட தலைவர்களுக்கு தவறான செய்திகள் சென்றடையுங்க. அதனால் அவர்களுக்கு உங்கள் மீது அதிருப்தி ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம பிற அரசியல் கட்சிகளுடன் உங்களுக்கு உள்ள தொடர்பை குறைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. அதே போல் கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் உருவாகுங்க. எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு சம்பந்தமான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபட இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத கவலைகள் மன நிம்மதியை பாதிக்கும். அதனால் உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய படிப்பில் மட்டும் செலுத்துவது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராதது பெய்யும் மழையினால் பயிர்கள் சிறிது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வயல் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் மிக மிக அவசியங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு கவலை அளிக்கும் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் கூட சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. இருந்தாலும் இது மாதிரியான நேரங்கள்ல மனசை போட்டு உலட்டி கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டுல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகளையும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.